வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டிருக்க நிலம் தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி வட்டம் கடமலைக்குண்டு அருகே 3 ஏக்கர் செம்மண் தரிசு நிலம் விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த நிலம் கடமலைக்குண்டுலேருந்து 12 கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்கு. இந்த நிலம் தார் ரோட்டு முகப்புலேருந்து 500 மீட்டர் மண் பாதையில் அமைஞ்சிருக்கு. இந்த நிலம் நல்ல விவசாய நிலம்தான். இந்த நிலத்தில் போர் ஒன்று இருக்குது. இந்த நிலத்துக்கு பக்கத்தில் சிறார் ஒன்று ஓடுது. இந்த நிலத்துக்கு விலை ஒரு ஏக்கர் 6 லட்சம் ஃபைனல். இந்த நிலம் தேவைப்படுறவங்க கீழே உள்ள தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். ARR promoters, கடமலைக்காரன், தேனி மாவட்டம். வணக்கம் நண்பர்களே.